இன்றைக்கி நம்ம ஏழு நாள் ஏழு சாதம் சீரீஸில் இன்றைக்கி நம்ம சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து ஒரு கப் வந்து பருப்பு போட்டிருக்கேன், தோரம் பருப்பு. அதை நல்லா கழுவிட்டு போடுங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி மண்டி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக காயத்தூள் போட்டு கட்டி பெருங்காயம் போடுங்க. காயத்தூள் வேண்டாம், கட்டி பெருங்காயம் போட்டு குக்கர்லேயே அப்படியே தள தளன்னு கொதிக்கட்டும். கொதிச்சதும் கொஞ்சமாக பருப்பு வெந்த மாதிரி இருக்கும். கையை வச்சு நசுக்கி பாருங்கள், கொஞ்சம் அரை முக்கால் வேக்காடு வேகட்டும். வெந்ததும் இந்த மாதிரி மேலே வந்து ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி வரும், அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. போட்டு இப்போ நான் வந்து காய்கறி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த காய் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், அப்புறமா கத்திரிக்காய், அப்புறமா வந்து பச்சை மிளகா, கொஞ்சமாக பூசணிக்காய், அப்புறமா கேரட், கொஞ்சமாக தக்காளி, அப்புறமா வந்து சின்ன வெங்காயம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரே குக்கரில் போட்டுருங்க. அது வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணாமல் இதிலே வேக விடுங்க. இதிலே மசாலா எல்லாமே போட்டு இதிலே ஒன் பாட்லேயே போட்டு எல்லாம் வேக வச்சு எடுத்துருங்க. தனியாக வந்து சாதத்தை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு இன்னொரு பாத்திரத்தில் போட்டு எப்போவுமே நம்ம வேக வைக்கிற மாதிரி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேக வச்சு எடுத்துக்கோங்க சாதத்தை. இப்போ இதுக்குள்ளே எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு நான் ஒரு கொதி வந்ததுமே அது கூடவே கொஞ்சமாக சில்லி பவுடர், அப்புறமா கொஞ்சமாக தனியாத்தூள் போட்டுக்கோங்க, அப்புறமா ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. இதை இப்போதைக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் எப்பவுமே தூக்கலாக இருக்கும், புளியும் தூக்கலாக இருக்கணும், உப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஏன்னா சாதம் நீங்கள் போடும்போது எல்லா மிக்சருமே கரெக்டாக வரும், அப்போ தான் ஈக்குவலாட்டு. இப்போ நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி க கரைச்சி வச்சு ஊற்றிட்டேன். அப்புறமா தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, காயத்தூள், அதுக்கப்புறமா வந்து நம்ம வெந்தயம் போட்டு ஜீரகமும் போட்டு தாளித்து எடுத்துட்டு அந்த தாளித்த மிக்சர் வந்து இந்த சாம்பாரில் சாம்பாரில் போட்டுருங்க. சாம்பார் வந்து கரெக்டாக ரெண்டு விசில், ஒரு விசில் வரணும். மொத்தமாக மொத்தமாக ரெண்டு விசில். சாதம் போட்டதுக்கப்புறம் ஒரு விசில், அதுக்கு முன்னாடி ஒரு விசில், மொத்தம் ரெண்டு விசில். இப்போ நம்ம அந்த தாளிச்ச மிக்சர் வந்து இந்த சாம்பாரில் போட்டுக்கலாம். சாம்பார் வந்து ரொம்ப குக் ஆகாது, நம்ம ஒரு விசில் தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் காய் வெந்து வேகாத மாதிரி தான் இருக்கும். நம்ம சாதம் போடும்போது கொஞ்சம் கரெக்டாக வந்துடும். இந்த டைமில் நம்ம உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாக நிற்கணும். தண்ணி வந்து நம்ம அரிசி ரைஸ் வந்து கொஞ்சம் மேலே தெரிகிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி அடி பிடிச்சிரும். சாம்பார் சாதம் சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். ஸோ தண்ணி கொஞ்சம் நின்னே வரட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த டைம்ல நீங்க உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிடுங்க, இதுக்கப்புறம் போட முடியாது. ஸோ வந்து எல்லாம் போட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் போடுங்க. அடி தூளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த நெய் போடுறது வந்து. இப்போ வந்து மறுபடியும் ஒரு விசில் வச்சு எடுத்துட்டீங்கன்னா அந்த மாதிரி குளு குளுன்னு வரும். ரொம்பவே வாட்டரியாக தான் இருக்கும். ஏன்னா இருக்க இருக்க அது வந்து கட்டி ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரணும். இதான் நம்ம மிக்சர். லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லித்தலை போட்டு இறக்கிட்டீங்கன்னா வேற லெவலில் சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க.